லட்சுமி, எங்க குடும்ப பழக்கம் நேத்து இன்னைக்கு ஆரம்பிச்சதில்ல, பல வருஷமா தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. சின்ன வயசுல நிறைய தடவை காயத்ரிய பார்த்திருந்தாலும் இப்ப ரொம்ப பெரிய மனுஷியா, அதுவும் என்னோட வீட்டுக்கு மருமகளா வரப்போறத நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் மொத்த கல்யாண செலவையும் நாங்களே ஏத்துக்கிறோம். 10 பைசா கூட நீங்க வரதட்சணையா எதுவுமே தர வேண்டாம். எங்க எல்லாருக்குமே உங்க பொண்ணையும் உங்க குடும்பத்தையும் ரொம்ப பிடிச்சிருக்குமா. உங்க குடும்பத்துல இருக்கிற யாராவது இந்த சபையில ஏதாவது பேசணும்னா இப்பவே பேசுறீங்க. அதுக்கப்புறம் ஆக வேண்டிய வேலை என்னங்கிறத நாம பாத்துக்குவோம்.
அம்மா, இப்பவே இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு நான் சொல்ல போறேன்.
ஏய், வாயை மூடிக்கிட்டு சும்மா நில்லு. இல்லைன்னா நான் பத்திரக்காளியா மாறிடுவேன். இப்ப நீ மட்டும் எங்களை ஏதாவது அசிங்கப்படுத்தணும்னு நினைச்ச, நானும் உங்க அப்பாவும் கண்டிப்பா தூக்குல தொங்கிருவோம்.
என்னம்மா காயத்ரி, ஏதோ சொல்லணும்னு நினைக்கிற போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இவ ஏதோ சும்மா பேசிட்டு இருந்தா.
கணேசண்ண, உங்க பொண்ணு என் பையன் கூட ஏதோ தனியா பேச ஆசைப்படுறான்னு நினைக்கிறேன். இந்த காலத்து பசங்க இப்படி எல்லாம் எதிர்பார்க்கறது சகஜம் தானே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லம்மா. என் பொண்ணு நான் சொன்ன பேச்ச மீற மாட்டான். எந்த காலத்துல இருக்கிற மற்ற பொண்ணுங்க மாதிரி என் பொண்ணு இல்லை. நான் ரொம்ப நல்லா வளர்த்துருக்கேன்னு சொல்றதை விட எங்க குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவளே ரொம்ப பொறுப்பாவும் நல்லபடியா வளர்ந்துருக்கா.
சரி கணேஷா, தாம்பளத்தட்டை மாத்திக்கலாமா? நல்ல நேரம் போயிட போகுது.
டேய் சண்முகம், இதெல்லாம் நீ என்கிட்ட கேட்கணுமா? எல்லாத்தையும் முன்ன நின்னு பண்ண போறவன் நீ.
ம்,
உனக்கு எது சரின்னு படுதோ அதை செய்டா.
ரொம்ப சந்தோஷம்டா கணேசா. அப்புறம் என்ன, தாம்பளத்தட்டை மாத்திக்க வேண்டியதானே?
ம்.
அம்மாடி லட்சுமி, நீயும் கணேசனும் ஒன்னா வந்து நில்லுங்க, நாம தட்டை மாத்திக்கலாம்.
ஆ, சரிங்க அண்ணே.